இன்றைக்கான ப்ரெடிக்ஷன் வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒரு சின்ன லைக் சப்ஸ்கிரைப் கூட எனக்கு வந்துட்டு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். சரி, நம்ம சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை ஆதரவை எப்போவுமே தொடர்ந்து தாங்க. ஃபஸ்ட்டு சீனில் கார்த்தி தீபாவும் ரூமுக்கு நடந்து போய்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தி கூட சேர்ந்து நடக்க தீபாவுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. கார்த்தியை வந்துட்டு பார்த்துட்டே வந்துட்டு ஜோடி போட்டு நடந்து போகிறாங்க. கார்த்தி தீபா பார்த்து சிரிச்சுட்டே போகிறாங்க. அடுத்த சீனில் கார்த்தி வந்துட்டு ஏதோ ஒரு வேலையாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ தீபாவுக்கு வந்துட்டு மறுபடியும் ஃபோன் வருது. தீபா வந்துட்டு எடுத்துகிட்டு போய் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. பார்த்தா அது அந்த சிதம்பரம் தான். இப்போ உங்களுக்கு என்ன வேணும், எதுக்கு தேவையில்லாமல் இப்படி தொல்லை பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏமா என்னோட கோரிக்கை தான் நான் உனக்கு ஆல்ரெடி வச்சுட்டேனேம்மா, மறுபடியும் என்ன வேணும் என்ன வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கே. நான் தான் சொல்லிட்டேன், உன்னோட ரெசார்ட் பக்கத்தில் தாம்மா என்னோட ஆடியோ ஸ்டுடியோவும் இருக்குது. ஒரு நிமிஷம் வந்து பாடி கொடுத்துட்டேன்னா இதோட உன்னை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன். உன் குடும்பத்தில் என்னால் எந்த பிரச்சனையுமே வராது. உன் திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். நான் எதுக்குமா உன் வாழ்க்கையை பாழாக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல, என்னங்க மிரட்டுறீங்களா, நான் தான் சொல்லிட்டேன்ல, உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க, என்னெல்லாம் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. கார்த்திக் சாருக்கு எதிராக ஒரு துரும்ப கூட என்கிட்ட இருந்து உங்களால் அசைக்க முடியாது. அவரோட வெற்றி தான் எனக்கு எப்பவுமே முக்கியம், அதுக்காக என் உயிரே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்கிறாங்க. ஏ மாமா கொஞ்சம் நிறுத்து, நான் எதுக்குமா உன் உயிர் எடுக்க போகிறேன், நீ தான் உனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டியே, ஆனால் உன் குடும்பம் உனக்கு முக்கியம் தானே அப்படின்னு சொல்ல, என்ன சார் பூச்சாண்டித்தனம் காட்டுறீங்களா, உங்களோட பூச்சாண்டித்தனத்துக்கெல்லாம் பயப்படுற ஆளு நான் இல்லை, நீங்கள் இப்படியெல்லாம் தொல்லை பண்ணாதீங்க, தயவுசெய்து ஃபோனை வச்சிருங்க அப்படின்றாங்க. ஏமா ஏமா தீபா மேடம் கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்கிறத சீரியஸாகவே எடுத்துக்க மாட்டேங்கேம்மா, என்னடா இது இந்த சிதம்பரம் சும்மா வாய் பேச்சு தான் ஒன்றுமே பண்ண மாட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறியா, அதெல்லாம் ஆல்ரெடி எல்லாத்தையும் பக்காவாக பிளான் பண்ணிட்டேன், உங்களை பற்றி எல்லா டீட்டெயிலும் எனக்கு தெரியுதுன்னா எந்த பிளானும் இல்லாமலா இருப்பேன். உங்கள் இடத்துல என்ன எனக்கு தெரிஞ்ச ஆளுகள்லாம் இருக்காங்க, அவங்க நான் சொல்கிற பிளானை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. சிதம்பரத்திற்கு எல்லா இடத்துலையும் கண்ணுக்கு அது மூக்கு இருக்குமா அப்படின்றாங்க. அதை கேட்டதும் தீபா வந்துட்டு ஏன் சார் இப்படி எல்லாம் தேவையில்லாமல் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. நீங்கள் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க அவ்வளோதான், இனிமேல் எனக்கு ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ண போக, ஒரு நிமிஷம் இருமா, நீ இப்படிலாம் சொன்னால் கேட்க மாட்டேன், உனக்கு சின்னதாக ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் வச்சுருக்கேன், உன் குடும்பம்லாம் அந்த ப்ளே ஏரியாவில் விளாண்டுட்டு தானே இருக்குது, போய் பாரு அந்த இடத்துல அப்படின்னு சொல்ல தீபாக்கு ஒரே பதட்டமாயிடுது. ஐயோ கடவுளே, இந்த பிரச்சனையிலேருந்து எனக்கு ஒரு விடிவு காலமே இருக்காதா, என்னை ஏன் இப்படி சோதிக்கிற, எங்கள் குடும்பத்தில் யாருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, எல்லா கஷ்டத்தையும் எனக்கு கூட கொடு, அவங்கள ஒன்றும் பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அவங்க எல்லாரும் இருக்கிற இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா ஒரு சைடு அபிராமி கார்த்தி உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க, இன்னொரு சைடு கார்த்தியோட அப்பாவும் அவங்க அம்மா உட்காந்து பேசுகிறாங்க. இங்கிட்டு வந்துட்டு அருணும் ஆனந்தும் உட்காந்து விளாண்டுட்டு இருக்காங்க டேபிள் டென்னிஸ். குடுகுடுன்னு ஓடி வந்த தீபா எல்லாமே ஒரு செகண்ட் பார்க்குறாங்க, எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாரும் நல்லா தானே இருக்காங்க, யாருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி பதட்டத்தோட மூச்சை இழுத்து விட்டுட்டே நின்றுட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி வந்துட்டு ஏதோ வந்துட்டு எடுக்கிறதுக்காக தண்ணி ஏதோ குடிக்கிறதுக்காக அந்த பக்கம் போகிறாங்க. தீபாக்கு வந்துட்டு ஓ இங்கே தான் ஏதோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சார் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்துட்டு போகிறாங்க.
பார்த்தா திடீர்னு அப்படியே ஷாக் ஆகி போய் நிற்கிறாங்க. அந்த இடத்துல ஒன்றும் இல்லை. கார்த்தி நார்மலாகவே அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. அபிராமி எல்லாருமே இதை வாட்ச் பண்ணியிருப்பாங்க, இவ எதுக்கு இப்போ ஓவர் ஆக்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி. தீபாவை கூப்பிட்டு தனியாக வந்துட்டு பேசுகிறாங்க. என்னாச்சு தீபா, நீ சரியே கிடையாது, ரொம்ப பதட்டப்பட்டு வந்த, எதையோ யோசித்த மணிக்கே இருக்க, என்ன எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்க, அது வந்துக்கா அப்படின்னு சொல்லிட்டு தீபா ஒரு மாதிரி பதட்டத்திலே இருக்காங்க. தீபா சொல்லு தீபா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, அந்த சிதம்பரம் மறுபடியும் கால் பண்ணி மிரட்டுறா இருக்கா அப்படின்றாங்க. ஐயோ அவருக்கு வந்துட்டு வேறு வேலையே இல்லையா, நிம்மதியாகவே இருக்க விட மாட்டாங்களா, அந்த பல்லவி மொபைலில் தான் உன்னை டார்ச்சர் பண்ணுறான்னு சொல்லிட்டு உன் மொபைலை வாங்கி நான் வச்சிருந்தா இப்போ உனக்கே கூப்பிட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கானே, ஆமாம் ஓ நம்பர் எப்படி தெரியும் அப்படின்னு கேட்க, அதான்க்கா எனக்கு தெரியல, அவன் என்னமோ எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி பேசுகிறான், நம்ம குடும்பத்தில் வேற யாரையாவது எதுவும் பண்ணிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க்கா, வந்து பாடி கொடுத்துட்டு போன்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நிற்கா, எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை, இது எப்படிக்கா நான் கார்த்திக் சார்கிட்ட போய் சொல்லுவேன், இந்த நிலமையில அவர் வந்துட்டு சொன்னால் ஏற்றுப்பாரா, குடும்பமே இங்கே சந்தோஷமாக இருக்குது, என்னால் இந்த சந்தோஷம் கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்ல, நீ எதுக்கும் கவலைப்படாத தீபா, இரு அவன் என்னதான் பண்ணுறான்னு சொல்லிட்டு பார்ப்போம், நம்ம இங்கே பண்ணுறதெல்லாம் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா நம்ம கூட்டத்திலே வந்துட்டு யாரோ சொல்லி கொடுக்காங்களா என்ன அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியலக்கா, ஆனால் அவர் நம்ம என்ன பண்ணுறோன்னு முதல் கொண்டு கரெக்டாக சொல்கிறாரேக்கா அப்படின்னு சொல்ல, தீபா இனிமே தான் தீபா நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும், பேசாமல் அன்னைக்கே கார்த்திக்கிட்ட உண்மையை சொல்லியிருக்கலாம் போல, இந்த பிரச்சனையை பொய்க்கு மேலே போய் நம்ம சொல்லி இவ்வளோ தூரம் கொண்டு வந்து இழுக்குதே, அதுவும் இல்லாமல் அவனுக்கு போய் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வேற ஒரு பக்கம் கோவப்பட்டுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கா, அந்த இடத்துக்கு கார்த்தி வராங்க. என்னங்க தனியாக நின்று எதோ சீரியஸாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க கார்த்தி, சும்மா தான் பேசிகிட்டு இருந்தோம், தீபா வந்துட்டு இங்கே சுற்றி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டா அதான் வந்துட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்றாங்க. எங்க அப்படியா, சுற்றி பார்க்கணுன்னா நீங்கள் என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, இல்லை அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு தீபாக்கு என்ன பேசனே தெரியல, ஒரு மாதிரி முழிச்சிட்டே நின்றுட்டு இருக்காங்க. சரி வாங்க போகலாம் அப்படின்ற மாதிரி கூப்பிட, அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது. எப்படியும் வந்துட்டு சிதம்பரம் பயங்காட்டியிருப்பார், அதை கார்த்தியை வச்சு என்ன இந்த குடும்பத்தில் மற்ற யாராவது வச்சு கூட பிளாக்மெயில் பண்ணி கண்டிப்பாக பாருங்கள் தீபா வந்துட்டு பாடுறதுக்காக கூப்பிட்டு போ போயிடுவாங்க. தீபாவும் ஐயோ குடும்பத்துக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாடுறதுக்காக போயிடுவாங்க. அதுக்கடுத்து வேணால் கார்த்திக்கே இந்த விஷயம் தெரிய வரலாம், அதுவும் மீனாட்சி மூலயமா கூட தெரிய வர வாய்ப்பு இருக்குது. தீபா தான் பல்லவி சூழ்நிலைக்காக அப்படியெல்லாம் பண்ண வேண்டியது இருந்துச்சு, இப்போ வந்துட்டு சிதம்பரம் மிரட்டி தான் கூ கூப்பிட்டு பாட வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி ஸ்டோரி வரலாம். இல்லைனா சப்போஸ் தீபாவே பாடி கொடுத்து என்ற அந்த கான்ட்ராக்டு கார்த்தியை விட்டுட்டு சிதம்பரத்துக்கு போய் அதுக்கு காரணம் வந்துட்டு பல்லவி தானே, பல்லவி யாருன்னு சொல்லிட்டு தா கார்த்திக்கு தெரிஞ்சு குடும்பத்துக்கே தெரிஞ்சு அப்போ நீ வந்துட்டு அவனுக்காக பாடி கொடுத்த என் பிள்ளையை தோக்கடிச்சிட்டா அப்படின்னு வீட்டில் பெரிய பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு சைடில் டேரக்டர் வந்துட்டு எப்படி எடுத்துகிட்டு போகிறான்னு தெரியல. ஏன்னா இந்த சீரியலை எடுக்கிற டேரக்டர் வந்துட்டு எந்த மாதிரி யோசிக்கிறாங்கன்னா, நான் இப்படி வந்துட்டு மூக்கை தொட மாட்டேன், ஸ்ட்ரைட்டாக சுற்றி வந்து பிக் பாஸ் பூர்ணிமா மாதிரி தான் இந்த பக்கம் தொடுவேன் அப்படின்ற மாதிரி அவர் வள வள கொல கொலன்னு ஒரு சைடு எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்காரு. ஷார்ட்டாக ஒரு கண்டென்ட்டை டக்குன்னு இந்த மாதிரி முடிச்சுட்டு அடுத்து ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக சீன்ஸ்லாம் கொண்டு வரலாம். நார்த் இந்தியா சைட்லாம் எந்த மாதிரிலாம் யோசித்து எப்படியெல்லாம் சீரியல்ஸ்லாம் எடுக்கிறாங்க. நீங்கள் நார்த் இந்தியா சீரியல்ஸ் வந்துட்டு ரொம்ப பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அந்த சைடு உள்ள சீரியல்ஸ்லாம் ரொம்ப விரும்பி பார்ப்பேன். ஏன் இங்கிட்டு மட்டும் இப்படி எடுக்காங்கன்னே தெரியவே இல்லை. இந்த டேரக்டர் வந்துட்டு ரொம்ப மோசமாக இருக்கார். செம்பருத்தி சீரியல் டேரக்டர் கூட ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஒரு மூவி பார்க்குற சீன்ஸ் இருந்துச்சு. அந்த மாதிரி உங்களுக்கு தோணுதா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.